வணக்கம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக மக்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, எதிலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இதுவரை சுகஸ்தானமான 4ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 முதல் புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். புத்திரஸ்தானத்தில் இருக்கிற குரு தான் நின்ற ராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான பாக்கியஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான லாபஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியான ராசிஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். குரு பார்வை பலன்கள். குரு 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவு கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் சிறு தூர பயணங்கள் செல்வதற்கான தருணங்கள் நிச்சயம் உண்டாகும். குரு 7ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செய்து வெற்றி அடைவீர்கள். செயல்பாடுகளில் அனுபவமும் புத்தி கூர்மையும் நிச்சயமாக வெளிப்படும். குரு 9ஆம் பார்வையாக ராசிஸ்தானத்தை பார்ப்பதனால் என்ன பயன் அப்படின்னு பார்ப்போம். சரியா? குரு குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறைத்து தெளிவு பிறக்கும். சிறு சிறு விஷயங்களில் மனநிறைவு நிச்சயம் ஏற்படும். குரு நின்ற பலன்கள், அதாவது குரு புத்திரஸ்தானத்தில் நிற்பதால் மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பதற்கான தருணங்கள் நிச்சயம் உண்டாகும். காப்பீட்டு துறைகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்களின் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குரு பகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வ சொத்துக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் நிதானத்தை கடைபிடிப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். சரியா? குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளும் சம்பவங்களும் நடைபெறும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கடியான சூழல் படிப்படியாக குறையும். குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை. ஓகேவா? மிருக ஸ்ரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் திறமைக்குண்டான மதிப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். பொன் பொருட்சேர்க்கை தொடர்பான எண்ணங்களும் அதற்கான சூழல்களும் நிச்சயம் உண்டாகும். குருவோட வக்கரகால சஞ்சார பலன்களை பார்ப்போம். குரு 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சாரம். ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பரமான விரயங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள். இது எல்லாருக்கும் ஆன பலன்கள். ஆண் பெண் மாணவர்கள் குழந்தைகள் பெரியவங்க எல்லாருக்குமான பலன்கள். முதல்ல பெண்களை பார்ப்போம். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். எதிர்பார்த்த சில சலுகைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கான பயன்களை பார்ப்போம். மாணவர்களுக்கு சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். விளையாட்டுப் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். முயற்சிக்கான அங்கீகாரமும் மதிப்பும் நிச்சயம் கிடைக்கும். முதுநிலை கல்வியில் எதிர்பார்த்த தருணங்கள் தானாக அமையும். உத்தியோகஸ்தர்கள், அதாவது வேலையில் இருப்பவங்க, அவங்களுடைய பயன்களை பார்ப்போம். சரியா? பணி நிமித்தமான சில விஷயங்களில் ரகசியம் காப்பது நல்லது. திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாகத்தான் கிடைக்கும். மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உங்கள் மீதான பொறுப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த சில விஷயங்களுக்கு பொறுமையாய் கையாளுவது நல்ல முடிவினை அளிக்கும். வியாபாரிகள், பிஸ்னஸ்மேன், சிறு குறு பெரு வியாபாரிகளுக்கான பயன்களை பார்ப்போம். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு அதிகாரிகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது மிகவும் நல்லது. கலைஞர்கள், அனைத்து கலைஞர்களுக்குமான பயன். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். திறமைக்குண்டான மதிப்பும் அங்கீகாரமும் நிச்சயம் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சியும் புதிய விஷயங்களில் சார்ந்த தேடல்களும் அதிகரிக்கும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகள் வாக்குறுதிகள் அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து வந்து போகும். தானாகவும் குறைய வாய்ப்புள்ளது. ஸோ நன்மைகள், பொதுவான நன்மைகள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் பணிபுரியும் இடத்திலும் குடும்பத்திலும் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் தானாக உண்டாகும். ஸோ கவனம், எல்லாரும் எப்படி கவனமாக இருக்கணும் கொஞ்சம் பாருங்கள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் புதுமையான சில விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பது தேவையற்ற விரயத்தை தவிர்க்கும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருங்க. வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபடலாம்? செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர சிந்தனைகளில் தெளிவும் சுபிக்ஷமும் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
தெளிவான சிந்தனையும் தெளிவும் சுபிக்ஷமும் கடவுளோட அருளும் தன்னால் உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் ஸோ பொதுவாக சதவீதம்னு கணக்கு போட்டு பார்த்தா 90% உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த 90% மதிப்பெண்களை வைத்து பார்த்தா நீங்கள் மதிப்புடனும் சிந்தனைகளுடனும் தெளிவுடனும் செயல்பட்டால் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். ஆகையால் இதுவரைக்கும் கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொது பலன்கள் தான். அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப பலன்கள் மாற்றம் நிச்சயம் ஏற்படும். ஸோ இதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஆகையால் மகர ராசி அன்பர்களே, தெளிவுடனும் புன்சிரிப்புடனும் நிதானத்துடனும் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். ஸோ தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த வருடம் உங்களுக்கான வருடம், வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.